ப்ரோ, வீடியோ வேற ஆன் பண்ணிட்டீங்களா? கைஸ் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது 200 ஃபாலோவர்ஸ்லேருந்து ஆரம்பித்தோம். இன்னைக்கு நம்ம கூட வந்து 45,000 பேர் இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ட்ரீட்டா, ப்ரோ சொன்ன மாதிரி அதுக்கு ஒரு ட்ரீட்டா என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, பசங்கெல்லாம் சேர்ந்து சாப்பாடு செய்ய போகிறோம்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம்.
அதுவும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலோடைய ஃபஸ்ட்டு பெரிய வீடியோ இதுதான் நினைக்கிறேன். ஷார்ட்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் இன்ஸ்டாலேருந்து யூடியூப்க்கு வந்து பாருங்கள், யூடியூப்பில் பார்த்தவங்க இன்ஸ்டா போய் பாருங்கள், ரெண்டுத்துலையும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. நான் இப்போ சொல்ல, நான் கடைசியில் வீடியோவில் உங்களுக்கு பெரிய ஸ்டோரியாக சொல்லிடுறேன், நம்ம எப்படி ஆரம்பிச்சோம் என்ன ஆச்சுன்ட்டு. எல்லாம் வாட்ச் பண்ணிட்டே வாங்க. அங்கே பாருங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாம எல்லாரும் உட்காந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க.
என்னடா நடக்குது இங்க?
இவங்க எல்லாம் தான் நம்ம கூட இருந்து இப்போ வரைக்கும் நம்ம கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கவங்க. நீங்களும் தான். நம்ம கேமராமேனே உங்களுக்கு காமிக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவங்க ரெண்டு பேரும் என்னத்துக்குறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
நீ என்னத்துக்குற? இவன் எதுக்குறான்னு இவனுக்கும் தெரியாது.
நான் நீங்க பாருங்க. ஏய் வெங்காயம் உரிக்கணியா?
நீ பேசியா, நீ பேசியா, நீ பேசியா.
பீப் கீப்பெல்லாம் போட முடியாது சார்லி. அப்புறம்
இப்போ வந்து சமைக்கிறதுல வந்து என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, உப்பு மிளகாத்தூள் உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான் இல்ல, ஆனா உப்பு மிளகாத்தூள் இல்ல.
இல்ல. இல்ல, அதனால சமையல் இல்ல.
அதனால இப்ப சமைக்க முடியாது அப்படின்னு யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சீஃப் செஃப் இவர் தான் வந்து நம்ம சமையற்காரர்.
அண்ணா அண்ணா, அது என்ன எடுத்து கையில வச்சு.
அண்ணா, அது என்ன போட்டிருக்கு?
Osama bin Laden Hindu கூஸ்.
ஆமாண்ணா, இல்லண்ணா நாங்களே கைப்பட செஞ்சது.
This video sponsor by Aaro Spices. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவங்களுடைய மசாலாவை தான் வச்சு நம்ம சமைக்க போறோம்.
நல்லா இருக்கா இல்லையா
நல்லா இருக்கா இல்லையான்ட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்ல போறோம். வெங்காயம் இதை வந்துட்டு உரிக்க போறோம். Motivation song.
<laughs>
இங்க பாருங்க, எல்லாம் FI2ல வேலை செஞ்சுன்னுக்குறாங்க. இப்போ அவர் என்ன கேட்டாருன்னா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத அவர் தூய தமிழ்ல கேட்டாரு கைஸ். அதனால
எப்படி பீப் போட்டுருவான் அந்த இடமெல்லாம். அப்புறம் என்ன சொல்லு?
உங்க அப்பா பார்த்துட்டாருன்னா என்ன பண்ணுவ?
புரியல. எங்க அப்பா ஏன்டா யூடியூப் பாக்குறாரு? டேய், உங்க அப்பா தான்டா குரோம் யூடியூப்ல பாத்துட்டு.
பா பா பா, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லப்பா.
சரி பாத்துருவாரு.
எல்லாம் சக்கரை மகனை கேட்டுக்கோங்கப்பா.
எல்லாம் வந்து கிடியோன் பையனும் லாரன்ஸோட பையனும் கேட்டு
அப்படியே போறதுதான்.
ஆத்ரா லாரன்ஸ் புள்ள ரெண்டு சார்லி பாவம் சார்லி, நம்ம ஃபாலோவர்ஸ் என்ன நடக்குதுன்னே தெரியாம பாத்துனுக்கு.
ஓய்.
நீ சாப்பிட மாட்டே.
அந்த தண்ணி குடிக்கிறது தானே?
நோ நோ, இது
இது என்னது? உப்பு மிளகாத்தூள் யார் நெட்டார் சந்து?
நான் தான் சொன்னேன் உப்பு மிளகா இல்லையா? இல்லைண்ணா, இப்போ இல்ல.
நான் என் பங்கு கை வேணா கொடுக்குறேன்னா எல்லாரும் தொட்டு பாருங்க.
காலையில நான் சார்லஸ் கூப்பிடாம இருந்தேன்னா அவனே பேன் 11 மணிக்கு தான் இங்க யோசிச்சிருப்பான், இன்னைக்கு ஏதோ பிளான் போட்டோமேன்ட்டு.
ஒரு பேக்கெட் எட்டுன்னு வரேன் இதுல.
ஒரு பேக்கெட். ஏப்பா, நான் சொன்ன மாதிரி சமையலுக்கு தேவை.
360 தாக்கப்பட்டேன்.
அந்த இடத்துல போட்டுட்டு
ஆனாகாம எடுத்து
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
வீடியோ ஆடல தான் இருக்குதா?
அந்த இடத்துல டைரக்டட் பைன்னு போட்டு
360 போட்டு நான் அப்படியே வெடிக்கிற மாதிரி போட்டுருவேன். 360க்கு அப்படியே அது ஆயிடுச்சு அப்படின்னு நல்லா உள்ள வந்து பார்த்தா.
கைஸ், 360 ஓனரும் பொழகுறான். இன்னொரு டைம் சொல்லு சூர்யா.
நான் சொல்றேன் இன்னொரு டைம்.
என்னது?
சொல்ல பேர் சொல்ல.
வெங்காயம் வேணுமா?
சரி, எங்க பாரு. வெங்காயம் போதுமான. சரி, எங்க பாரு. கண்ணுல தண்ணி எல்லாம் வருது.
அழுவுறான்.
ஏய், அல்லவே இல்லடா.
தண்ணியெல்லாம் வருது. கண்ணுல தண்ணியெல்லாம் வருது. ப்ரோ, வேற லெவல்ல வெட்டுற ப்ரோ நீ தக்காளி. உன் பொண்டாட்டி எல்லாம் வேலையே இல்லை ப்ரோ. யார் பொண்டாட்டி ப்ரோ? உன் பொண்டாட்டி தானே? சே, பாருங்க இந்த மக்கள் அரிசி கழுவி எல்லாம் ரெடி.
தண்ணி அள்ளி போட்டுக்கோங்க.
சக்திவேல் அண்ணாங்கெல்லாம் காணாஷ்னா.
சத்தியம் உன்னெல்லாம் டார்கெட் வச்சுட்டாங்கண்ணா.
கூட்டடிக்க வடை வாங்கி குத்து கூட்டின்னு வந்துக்கிறீங்களா?
கைஸ், ஒரு யூடியூபருடைய, கைஸ் நீங்களே சொல்லுங்க, ஒரு யூடியூபருடைய வேலை என்ன? வீடியோ எடுக்கணும் நல்லபடியான நம்ம சப்ஸ்கிரைப்
தக்காளி ஏறான்.
ஆள் தெரியல போல் இருக்கு.
கைஸ், 360 தாக்கப்பட்ட
இப்ப சாதனம் வெட்டினா
இது வதங்கிறதுக்கு வெட்டு வெட்டு.
இப்படிதானா?
அரிசி.
அஜய், கொஞ்சம் ஹெல்ப் பண்றா அஜய். திருப்பவே முடியல வேற, இது வேற.
சூர்யா, நான் கலக்க முடியலண்ணா.
கீழே கீழே வருது. இது மட்டன் கரெக்டா வரல இது.
நோ, அதுக்கு இது இம்மா பேரு தட்டுனா அது. மக்காடி, உங்க வீட்ல இருந்து எட்டுன்னு வந்த தட்டு ஏன்டா இப்படி பிடிக்குது?
எங்க வீட்ல இருந்து இல்ல, டார்வின் மாமா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தது.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா.
என்னன்னு இன்னைக்கு என்ன நடக்குதுன்ட்டா?
சத்தியம் நான் செய்ய தெரியலனாலும் பரவாயில்ல, யூடியூப் பார்த்து கூட செஞ்சுக்கலாம்.
சமையல நீ வந்து பாய் சமையல், நான் வந்து இன்னைக்கு நம்ம ஆர்எஸ்
கேர்ள் சமையல்.
பெருக்கி போடுப்பா, ஏன் நம்மளே பாட்டு பாட வேண்டியதான். கைஸ், இவர் யாருன்னு தெரியுதா? இவர் வந்து krishnagiri360. என்ன பண்ணிட்டு இருக்காரு? கொத்தமல்லி கழுவி இருக்காரு. இவர் யாருன்னு தெரியுதா? ஆர்ஓஸ் கிச்சனோட என்னது நீங்க ஃபவுண்டர்.
இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
எவ்வளவு ஆளுங்குது ஆச்சு முதல்ல?
அப்பா டேய் அப்பா
டேய் வெந்தா ஆகவே
ஆகாது. ஆகவே ஆகாதுண்ணா.
டேய் கத்துனி எங்கடா டேய்?
ஏய் ரஸ்தம் இதெல்லாம் போட்டான்.
நான் அதில தான்டா வச்சேன்.
டார்வின் அதெல்லாம் போட்டுக்கலாம், நல்லா கறி செஞ்சுக்கலாம்.
இதுல 4 கிலோ கறி 10 மாட்டா.
இதுல கறியும் பத்தாது அரிசியும் பத்தாது.
இது ஆளுக்கு உண்டானா? பெட்டிக்கு எத்தனை?
எல்லா வெற்றி வீட்டுக்கு உண்டாது.
இது போலியா டஸ்ட்
கரண்டி கூட இது பண்ணிட்டாடா.
சோறு செய்ய தெரியாமல் செஞ்ச தருணம்.
பாதி வந்துருச்சுடா.
எந்திரிச்சா? அதனால தான் அது ரொம்பிட்டு இருக்குது பாதி.
சாப்பாடு முக்காவாசி எந்திரிச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டா சரியா போயிடும் அது. ஆனா மொத்தம் வெளியே கொட்டிக்கும்.
நோ, அந்த டபரா ஃபுல்லா சோறு இருக்குதுண்ணா அதுல.
இதே பாரு, பாதி முக்காவாசி டபரா வந்துடும். போய்க்கிறான் எல்லாம் அரிசிக்கிட்ட கம்முன்னு ஒரு டபரா எட்டுன்னு வந்து சொல்லு.
இதுவுமே இப்ப போட்டுருவாங்க.
எது வெங்காயம் இரு, ஒரு கொஞ்சம்
இஞ்சி பூண்டுமே போட்டுருவாங்க.
இருடா இருடா
லைட்டா இதாகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் மாஸ்டர் இதில் என்னென்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, மிளகா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாரு. கொத்தமல்லி வேற, கொத்தமல்லி மசாலா போட ஆரம்பிச்சாச்சு.
சிக்கன் பாதி, மட்டன் ஃபுல்லா.
சிக்கன் பாதி போடணும்.
பா வேற லெவல்ல இருக்குது.
போதும் போதும் மட்டன்.
இப்போ வாங்க நம்ம கொஞ்சம் கிளறுவோம். ஆக்சுவலி சமைக்கிறதுனா இப்படிதான் இருக்கணும். அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க ஒரு டீம் வந்துட்டு, அங்க ஒரு டீம் வந்து சாதத்தை இங்க பாருங்க கீழே கொட்டி. அவன் பாருங்க, அவன் அரை மணி நேரமா ஒரு தேங்காவை நோண்டி நோண்டி ஒரு வழியா எடுத்துட்டியாடா, தேடி எடுத்துட்டு இருக்கிறான். பாருங்க எல்லாத்தையும் போட்டு கிளறியாச்சு.
அது ஒரு பீஸ் அப்படியே எடுத்துச்சு, அவ்வளவுதான். நான் பார்த்தேன்.
காய்ஸ் பாத்தீங்கன்னா கறி போட்டாச்சு. கறி போட்டு இப்ப கிண்ட ஆரம்பிச்சாச்சு. நம்ம ப்ரோ தான் கிண்டிட்டு இருக்காரு. ப்ரோ நல்லா கிண்டு ப்ரோ. வாசனை வருதா?
ஏய் இதுல
மாங்காய் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, அங்க நின்று பேசணும் திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க, இங்க நின்று பேசின்னு இருக்கிறாங்க. கல் எடுக்க காமிச்சா.
டேய் மச்சான், உங்க அப்பாடா.
வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு. ஆ, இது இது.
இது. கரெக்டா அந்த சைட்ல இருந்து எடுத்துக்கோ.
கைஸ், மாங்காய் திருடுறோம். திருட்டோம். அங்க பாருங்க, இப்போ எல்லாம் பார்த்தோன்னு சொல்லிட்டு உடனே உடனே எடுக்கிறாங்க. ஆ, சேர்றா சேர்றா, தூக்குடா. டேய் டேய்.
அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா?
டேய் குடுத்தான் போடா. இல்லையா?
சூர்யானா?
டேய். டேய் குடாடு.
எம்டி சார்.
நீ யாரா? டென்ஷன் ஆகாத போடா.
பக்காடி ஓடோடு மெச்சினே வந்து.
பாவம்டா டேய். முன்ன வந்து எல்லாரும்
எப்படி ஆகுது? எப்படி ஆகுது?
யாரு போதும் நான் போனா.
டேய் வீலாகர், எப்படி இது?
கத்தியில வச்சு அறுத்து எடுத்துன்னு போ.
எருவுறானா தின்றதுலே நான் எருவுறா வடங்க.
பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி. இன்னும் ஒரு மணி நேரம் இந்த கறி நல்லா வேகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் எல்லாம் ஒரு வழியாக சாதிச்சாச்சு. சத்யலனாக்கு நான் கை கொண்டோம். சூப்பர்ண்ணா. இல்லை பரவாயில்ல ப்ரோ, ஏதோ ஒன்று செஞ்சோம். Good good. பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு போல. வாங்க எடுத்து பார்ப்போம். வா, ஸ்மெல்லு வேற லெவலு கொதிச்சுட்டே இருக்கு. இப்போ அழகா லாஸ்ட்டாக அப்படியே கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சா ப்ரோ?
வந்துச்சு வந்துச்சு.
வேற லெவல். போடுங்க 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 போடுங்க. ஆ போதும் ப்ரோ.
மச்சான் நீ போயிடு.
கைஸ் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் செஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு இந்த vlog வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணலாம். ஓகேங்களா? கறியா எடுங்க ப்ரோ.
பசிக்குதுடா டேய்.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சமைச்சதை சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நீங்களாம் இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு மேலே நிறைய ரெகுலர் வீடியோ போடலாம். என்னென்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு மறக்காம எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்க. Okay guys, bye bye.
Guys, கடைசியாக பசங்களாம் சேர்ந்து செம்மையாக என்ஜாய் பண்ணி இந்த vlog-அ முடிச்சிட்டோம். இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிடுங்க. இது மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கும். Tata, bye bye.